Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட பிரேம தான் காட்டுறாங்க. அவன் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்திருப்பான். உடனே அவனை பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பின்னாடியே பார்த்தா இன்னொன்னு ஒரு பொண்ணு வந்து நிக்குது. அவன் வந்து கல்யாணம் ஆன மாதிரி தான் தெரியுது. உடனே பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பயந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பெரிய பாட்டி திட்டிட்டு இருக்காங்க, உனக்கு வந்து கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, எவ்வளவு தைரியம் தான் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்திருப்ப, இந்த பொண்ணை வந்து நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கியா, எங்க மான மரியாதை எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. அப்பதான் பிரேம் சொல்லுவான், பாட்டி நீங்க சொல்ற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்ல, இவ என்னோட ஃப்ரெண்டு, இவ ஃப்ரெண்டு ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே வந்து கெஸ்டா தான் நம்ம வீட்டுக்கு நான் கூட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு எல்லாம் நிம்மதியாவே இருக்கும். அப்படியாப்பா உன்னை தப்பா நினைச்சிட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து ஹக் பண்ணிப்பான். அப்புறம் எல்லாருக்கும் கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்து எல்லாரும் ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அதோட இங்க சீமாவை காட்டுறாங்க. இந்த கல்யாணம் நடக்குமா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுவா. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நான் வந்து என் அப்பாவுக்கும் சரி என்னோட வருங்கால கணவருக்கும் சரி தெரியாம தான் நான் வந்து இந்த டான்ஸ் காம்படிஷன்ல சேர்ந்தேன். எனக்கு டான்ஸ்னா ரொம்பவே பிடிக்கும், ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் இதெல்லாம் பண்ண முடியுமான்னு தெரியல, நீங்க தான் ஒரு வழிகாட்டணுங்கிற மாதிரிலாம் ப்ரே பண்ணிட்டு இருக்கா. அதோட வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்தா அவளோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் அங்க வந்து இருக்காங்க. இந்தாடி ஸ்வீட் எடுக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. என்னடி உனக்கு என்கேஜ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சீமா கேக்குறா. எனக்கெல்லாம் உன் என்கேஜ்மெண்ட் இல்ல, உனக்கு தான் ஹாப்பி நியூஸ், நீ வந்து ஆடிஷன்ல செலக்ட் ஆயிட்ட, பாஸ் ஆயிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. இதை கேட்ட உடனே அங்க இருக்கிற எல்லாருக்குமே சந்தோஷம். சீமாக்கும் ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. அதுக்கப்புறம் டக்குன்னு அந்த ஸ்மைல் அப்படியே வந்து நிறுத்திடுறா. ஏன்னா இப்ப என்ன பண்றது, நம்மள பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க, ஒருவேளை வந்து அவங்களுக்கு பிடிச்சி போய் கல்யாணம் எல்லாம் நடந்தா நான் எப்படி வந்து இதுல கலந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சிடுறா. இந்த விஷயத்த அம்மாட்ட சொல்லலாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அப்படியே இங்க பிரேம காட்டுறாங்க. அப்பதான் வீட்டுல இருக்கிற எல்லாரும் சொல்றாங்க, உனக்கு வந்து சீக்கிரமா கல்யாணம் ஆக போகுது, உனக்கு நிறைய பொண்ணுங்கெல்லாம் பார்த்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆளுக்கு ஆளு போட்டோவை வந்து நீட்டுறாங்க. அதுல வந்து நம்மளோட சீமாவோட போட்டோவும் இருக்கு. உடனே வந்து அதை பார்க்கலான்னு போகும்போது அவன் தங்கச்சிக்காரி வாங்கிட்டு தரமாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு ஓடிடுவான். இவனுக்கு வந்து ரொம்ப ஆசையா இருக்கும், அந்த பொண்ணோட போட்டோவை பார்க்க முடியலையே, யார் அந்த பொண்ணா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை பத்தி பேசிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் கனவுலாம் கண்டுட்டு இருப்பான், நம்மளுக்கு கல்யாணம் ஆனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீம்லாம் வந்து பண்ணிட்டு இருப்பான். அப்படியே எங்க சீமாவை காட்டுறாங்க. அவளும் அதே நிலாவை பார்த்துட்டு ரொம்ப திங்க் பண்ணிட்டே இருப்பா, இந்த டான்ஸ் காம்பினேஷன்ல கலந்துக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. அப்ப கரெக்டா அத்தைக்காரி வந்து வருவா. வந்துட்டு என்னம்மா என்ன ஆச்சுன்னு கேட்டா இந்த மாதிரி அவளும் சொல்லி புலம்புவா. இதுக்கப்புறம் வந்து நான் வந்து அந்த காம்படிஷன்ல கலந்துக்க போறது இல்ல, இது சரியா இருக்காது ஆண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது உடனே அவங்க சொல்லுவாங்க, இல்ல நீ எதுக்கு இப்படிலாம் சொல்ற, இப்படிலாம் சொல்லாத, நீ வந்து கலந்துக்க, நீ வந்து இந்த ஒரு நடன போட்டியில ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு வந்து ஆசை வச்சிருந்த, எவ்வளவு எதிர்பார்த்த, கடைசியா கூட நீ ஷாருக்கான் கூட எல்லாம் போட்டோ எடுத்துக்கிட்ட, அவரே உன்னை அவ்வளவு பாராட்டினாரு, அவ்வளவு டேலண்ட் இருக்கு, நீ இதை மிஸ் பண்ணாத, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் சீமா வந்து டபுள் மைண்டா தான் இருக்கா.
இங்க வந்து பிரேமா தான் காட்டுறாங்க. அவனுக்கு நைட்லாம் தூக்கமே வரமாட்டுது. ஐயோ அந்த பொண்ணு வந்து எப்படி இருப்பா, அவளை பார்க்கணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருக்கான். பேசாம பாட்டிட்டே போய் கேட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறான். உடனே வந்து பாட்டிக்கு ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு போயிட்டு அவங்க கிட்ட போய் கொடுக்குறான். பாட்டி உங்களுக்காக வந்து ஒரு கிஃப்ட் வச்சிருக்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்களும் வந்து ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தாத்தா பாட்டி ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ தான் வந்து ரெடி பண்ணிருப்பான் பெரிய ஃப்ரேம்ல. அதை பார்த்துட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையப்பா, நீ வந்து ரொம்ப அழகான வந்து கிஃப்ட் தான் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணோட போட்டோவையும் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பாருப்பா உனக்காக நாங்க இந்த பொண்ணு தான் பார்த்துருக்கோம்னு சொல்லிட்டு போட்டோவை கொடுத்துருவாங்க. இதை பார்த்தோன்னா அவனுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஆக்சுவலி இவங்க வந்து கிஃப்ட் கொடுத்தா இந்த மாதிரி வந்து போட்டோ கொடுப்பாங்கங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவன் கொடுத்துருப்பான். அவன் நினைச்சது சக்சஸ் ஆனவுடனே உடனே ரூமுக்கு போயிட்டு ரொம்ப ஆசையா எக்ஸைட்டிங்கா அந்த போட்டோவை பிரிச்சு பாக்குறான். நம்மளோட சீமா தான். சீமாவை பார்த்த உடனேயே முதல் காதல் அவனுக்கு வந்துடுது. அப்படியே வந்து கனவு உலகத்துல இருக்கான். உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க எப்பதான் வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்க போறீங்கிற மாதிரிலாம் ரொம்ப திங்க் பண்ணி யோசிச்சுட்டு இருக்கான். அதோட வந்து வீட்டுல காட்டுறாங்க. டோட்டல் ஃபேமிலியுமே கூடிடுது. பிரேம்கிட்ட வந்து கேக்குறாங்க, என்னப்பா நீ எல்லா போட்டோவும் பாத்தியா, உனக்கு எந்த பொண்ணோட போட்டோ பிடிச்சிருக்கு சொல்லு அப்படின்னு கேட்டா அவன் டக்குன்னு சீமாவோட போட்டோவை கொடுத்து எனக்கு இந்த பொண்ணு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். இதை கேட்ட உடனே பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆனா அவன் பக்கத்துல இருக்கிற அன்னிக்காரங்களுக்கு எல்லாம் கோவம் வருது. ஏன்னா அவங்களாம் நினைச்சிருப்பாங்க அவங்களோட தங்கச்சியை வந்து இந்த வீட்டு மருமகளா ஆக்கிடலாம் அப்படின்னு. பட் பிரேம் வந்து சீமாவை செலக்ட் பண்ணதுனால அப்படியே ரொம்ப வருத்தப்படுறாங்க. இங்க வந்து பிரேம் ஓகே சொன்னதுனால உடனே பாட்டி வந்து சீமா வீட்டுக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி எங்க பையனுக்கு உங்க பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால கூடிய சீக்கிரமே கல்யாணம் வந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுவாங்க. இதை கேட்டோன்னே அப்பாக்காரர்ல இருந்து எல்லாருக்கும் பயங்கர ஹாப்பியா இருக்கும். உடனே இந்த விஷயத்தை கேட்ட அத்தைக்காரங்களும் ரோஹிணியும் சந்தோஷப்பட்டு டக்குன்னு ஷாக் ஆவாங்க. அப்பதான் நமக்கே காட்டுறாங்க, இங்க சீமா வந்து காலேஜ்ல வந்து காட்டுறாங்க. அந்த டான்ஸ் காம்படிஷனுக்கு அடுத்த ஆடிஷனுக்கு போறதுக்கு ஃபார்ம்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருவா. ஸோ ஐயோ இவ வேற ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டாலே இப்ப கல்யாண பேச்சு ஆரம்பிப்பாங்களே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அத்தைக்காரங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப வந்து அத்தைக்காரி வந்து ரோஹிணிட்ட சொல்லிட்டு இருக்கா, ஐயோ இந்த விஷயத்த வந்து நம்ம எப்படி சீமாட்ட சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ விடுங்க அத்தை பாத்துக்கலாம், எவ்வளவுதான் சமாளிச்சிட்டோம் இதை சமாளிக்க மாட்டோமோ அப்படிங்கிற மாதிரி நம்ம ரோஹிணியும் சொல்லிட்டு இருக்கா. அதோட வந்து அப்பாக்காரர் வந்து எல்லாத்துக்கும் ஸ்வீட் கொடுத்து அப்படி கொண்டாடிட்டு இருக்காரு. அப்படி வெளியில போயிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து எங்க சீமாக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு ஸ்வீட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சீமாவும் வந்துடுறா. வீட்டுக்கு வந்தோன்னா அம்மாக்காரங்க வந்து இந்த நியூஸை சொல்றாங்க, இந்த பாருமா இந்த மாதிரி உன்னை வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சா, கூடிய சீக்கிரம் என்னோட பொண்ணு வந்து வேற வீட்டுக்கு போக போறா, உனக்கு கல்யாணம் ஆக போகுதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அவளுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு, இன்னொன்னு பக்கம் வந்து ஐயோ டான்ஸ் வந்து காம்படிஷன்ல நம்ம வந்து போகணுமே, அதுக்கு என்ன பண்றதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அதோட அப்பாக்காரர் வந்து என்னம்மா சீமா வந்துட்டியா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இப்பதான் வந்து அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்தேன், நல்ல நியூஸ் வந்து உன்கிட்ட சொல்லணுமா, உனக்கு வந்து சீக்கிரமா கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சந்தோஷப்படுறாரு. நீ வந்து நான் உன்ன வரைக்கும் உன்னை சின்ன பொண்ணா தான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா அதுக்குள்ள நீ பெரியவளா வளர்ந்துட்ட, இதுக்கப்புறம் வந்து உன்னோட கல்யாணத்தை நல்ல பெருசா கிராண்டா பண்ணணுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்பதான் வந்து அத்தைக்காரங்க சொல்றாங்க, எல்லாம் ஓகே தான்ப்பா, கல்யாணத்தை வந்து பொறுமையா நம்ம வந்து பண்ணிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி அத்தை சொன்ன உடனே உடனே வந்து அப்பாக்காரர் வந்து கோவப்படுறாரு. ஏன் அப்படி சொல்றீங்க, அதெல்லாம் முடியாது, கல்யாணத்தை வந்து சீக்கிரமாவே வச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்கும் போது அத்தைக்காரி அதுக்கப்புறம் சீமா எல்லாருக்குமே ஷாக்கிங்கா தான் இருக்கு. என்னடா பண்றதுங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அதோட இங்க பிரேம் தான் காட்டுறாங்க. அன்னிக்காரிங்க எல்லாருமே வந்து இவன் மேல ரொம்ப கோவமா இருப்பாங்கல்ல, சோ அதனால அவங்கள சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக அவங்க கிட்ட பேசிக்கிட்டு ஜோக் சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்கு சமையலுக்கு ஹெல்ப் பண்ணிட்டுலாம் இருக்கான். இதெல்லாம் வந்து பிரேமோட அம்மாவும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. பரவாயில்ல, நம்ம பையன் வந்து எல்லாரையும் அனுசரிச்சு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அதோட அடுத்த நாள் ஆகுது. சீமாவோட அப்பா அம்மா எல்லாருமே வந்து டெல்லியில போயிட்டு பிரேமோட ஃபேமிலியை போய் பார்க்கணும், பிரேமை போய் நேர்ல போய் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கிளம்புறாங்க. உடனே வந்து அத்தைக்காரியும் வந்து நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை தூக்கிட்டு வந்து நிக்கிறா. உடனே வந்து அப்பாக்காரர் சொல்றாரு, என்னக்கா நீ வந்து இங்க வர, நீயும் எங்க கூட வந்துட்டுனா பசங்க எல்லாம் தனியா இருப்பாங்க, அவங்கள யார் பாத்துப்பா அப்படின்னு. ஏன்னா அப்போ வந்து என்னை மட்டும் நீங்க தனியா விட்டு போறீங்களா, நீங்க மட்டும் சீமாவோட மாமியா வீட்டை பார்க்க போவீங்க, நான் மட்டும் இங்க தனியா இருக்கணுமா, சீமாவை நான் என்னோட பொண்ணா தான் நினைக்கிறேன், நான் கண்டிப்பா வருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிக்குது. உடனே அப்பாக்காரர் ஐயோ தொல்லை தாங்க முடியல, வந்து தொலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் கூப்பிட்டு போறாரு. அப்பதான் வந்து அத்தைக்காரி நைஸா வந்து ரோஹிணியோட கையில வந்து இந்தாட்டி டிவி பொட்டி சாவி பத்திரமா வச்சுக்க, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க, உன் அப்பா வந்து டெல்லிக்கு போறான், அதனால ஜாலியா டிவி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகுது. அதுக்கப்புறம் ரோஹிணிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஐ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் டிவி வச்சுட்டு சிந்து பைரவி நாடகத்தை உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரோஹிணிக்கும் தம்பிக்காரனுக்கும் சண்டை வருது. நான் கிரிக்கெட் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, இவன் வந்து நான் சீரியல் பார்ப்பேன்னு சொல்ல ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அப்ப சீமா வந்து தடுத்துட்டு இருக்கா. ஐயோ உங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்காக தான் அப்பா வந்து டிவியே பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பூட்டி வச்சிருக்காரு, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, ரோஹிணி நீயாவது விட்டு கூட அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்க பேசிட்டு இருக்கும்போது யாரோ கதவு தட்டுற சத்தம் கேக்குது. ஐயோ யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு டிவிலாம் ஆஃப் பண்ணி போட்டு போய் பார்த்தா பக்கத்து வீட்டுக்கார அங்கிள் தான் வந்திருக்காரு. அங்கிள் நீங்களா அப்படின்னு கேட்டா, அம்மா வீட்டுல யாரும் இல்லையே எங்க அப்படின்னு கேட்டா, இல்ல இந்த மாதிரி அக்காவோட வருங்கால மாமியார் வீட்டை போய் பார்க்க போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும், ஓ அப்படியா, அந்த வீட்டுல நானும் போய் பார்த்தேன், அங்க இருக்கிற பாட்டி வந்து சீமாவை வந்து விசாரிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்டோன்னே, என்ன விசாரிச்சாங்க அப்படிங்கிறோன்னா, இந்த மாதிரி சீமா எப்படி என்னன்னு கேட்டாங்க, நானும் வந்து நல்ல பொண்ணு அப்படி இப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லும் போது சீமாவோட முகமே மாறுது. அப்ப நம்மளை பத்தின அவங்களுக்கு டவுட் இருந்திருக்கு, அதனால விசாரிச்சிருக்காங்களா, இப்படிலாம் அந்த பாட்டி பண்றாங்களாங்கிற மாதிரியே யோசிச்சுட்டு இருக்கா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள்.